உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பற்றி நம்ம என்ன பார்த்துட்டு இருக்காங்க, அதாவது அடுத்த மாத ராசி பலன்கள். அதாவது இப்போ ஜூலை மாதம் முடிய போதுங்க. ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். கிரக நிலை கணக்கிட்டு பார்த்தோம்னால் மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடுங்க. இந்த வீடியோ பதிவில் நமக்கு இரண்டாவது வீடு ரிஷப ராசிங்க. கால புருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் இரண்டாவது வீடாகவும் அதன் ராசி அதிபதியாக கொண்ட சுக்கிரனே சுக்கிரநாதன். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு அதில் வரக்கூடிய ரிஷப ராசியை பொறுத்தவரை கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரி நட்சத்திரம், இது மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். அன்பார்ந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன் வர இருக்கிறது? ஆகஸ்ட் மாதத்துடைய பலன், ஆகஸ்டும் ஆடியும். அப்ப இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் பகுதியும் ஆடி மாதத்தினுடைய இறுதி பகுதியும் ஒரே வீடியோவையும் நம்ம இந்த வீடியோ பார்க்க இருக்கிறோங்க. இந்த மாதம் சனி கிரகம் தனது சொந்த ராசியில் பத்தாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் கடினமாக உழைக்க முடியுங்க. உங்களால் எடுத்துக்கொண்ட வேலையை சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுடைய உடல் நலம் பலவீனமாக இருக்க போதுங்க. தொய்வு ஏற்படும், கொஞ்சம் சோர்வாக இருக்க முடியும். உங்கள் வேலை அற்புதமாக இருக்க போதுங்க. உங்களை சுற்றியுள்ளவர்கள் ஆச்சரியப்பட போகிறாங்க மற்றும் மூத்தவர்கள் உங்களால் மகிழ்ச்சி அடைய போறாங்க. நீங்க நம்பாத அளவுக்கு கடினமான வேலைகளை செய்ய போறீங்க. ஏழாவது வீடான செவ்வாய் கிரகத்தினுடைய அதிபதி செவ்வாய் பகவான், அதாவது ஏழாம் வீடான கிரகத்தினுடைய அதிபதி உங்கள் ஜாதகத்தின் முதல் வீட்டில் இருந்து ஏழாவது வீட்டை பார்க்க இருக்கிறார். இப்போ ஏழாவது வீடு என்னது? உங்க வீட்டிலிருந்து செவ்வாய் விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியினுடைய அதிபதி உங்கள் ஜாதகத்தின் முதல் வீட்டில் இருந்து ஏழாவது வீட்டை பார்க்க இருக்கிறார். அப்ப குருவுடைய கிரகம், குருவுடைய பார்வை இந்த மாதம் முழுவதும் ஏழாம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் வணிகத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பும் முன்னேற்றத்திற்கான நிலைமைகளும் உருவாக்க இருக்குதுங்க. உங்கள் திட்டங்கள் நிறைவேற இருக்குதுங்க. இதன் மூலம் உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். இந்த மாதம் முழுவதும் கேது கிரகம், கேது ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் ரிஷப ராசி மாணவர்கள் படிப்பில் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க போறாங்க. ஆனால் குருவுடைய கிரகம், குருவுடைய பார்வை மாதம் முழுவதும் ஐந்தாம் வீட்டிலே அமர்ந்து முதல் வீட்டில் அமர்ந்து அமர்ந்திருப்பது போல் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்குதுங்க. ஏன்னா உங்களுடைய ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வை என்பது ரொம்ப குரு அசரகுரு தேவகுரு, சுக்கிரனும் குரு ஒன்று சேர விடாங்கிறான். இப்படி சேர்ந்தா அந்த ஜாதகர் அவதிப்பட கொடுக்கிறான். அப்ப இது அறிவை பெறுவதற்கான உங்கள் ஆர்வத்தை தணிக்க இருக்குதுங்க. நீங்கள் ஒரு நல்ல ஆசிரியர் அல்லது வழிகாட்டினுடைய ஆதரவை பெற இருக்கிறீங்க. அவருடைய வழிகாட்டின் கீழ் உங்கள் படிப்பு நன்றாக இருக்க போகுதுங்க. இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் உங்கள் ஜாதகத்தின் நான்காவது வீட்டான சுக்கிரனுடன் சேர்ந்து நீடிப்பதால் ஒரு கிரகத்தினுடைய உச்சகட்டம் புதனுடைய பார்வை, புதனுடைய ஆதிக்க பெற்ற கிரகம் ஜாதகருக்கு சுக்கிரனுடன் சேரும் பொழுது தேவையில்லாத மனைவியிடத்தில் பிரச்சனைகள் எழ இருக்குதுங்க. அதாவது அடுத்தவர் சொல்ல கேட்பது போல் உங்களுக்கு தோணும். புதன் ஒரு அலி கிரகம், அவன் இரண்டு பக்கமும் பேசக்கூடியவர், எதை நம்புவது எதை நம்ப கூடாதுங்கிறது பார்க்கணும். ஏன்னா நான்காம் வீட்டில் சுக்கிரன் இருந்து சேர்ந்து நீடிப்பதால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும், மகிழ்ச்சி அமைதி நிலவ இருக்குதுங்க. அப்ப உங்களுடைய அன்பு மற்றும் சகோதரத்துவ உணர்வுகள் மேலோங்க இருக்குதுங்க. குடும்பத்தில் உங்களுடைய அன்பு அதிகரிக்க இருக்குதுங்க. உங்கள் வீட்டில் அதாவது வீட்டில் புதிய விஷயங்கள் விசேஷங்கள் நடக்க இருக்குதுங்க. அதாவது குருவுடைய பார்வை இது நாள் வரைக்கும் கட கடந்த ஒரு ஆண்டுகளாக பன்னிரெண்டாம் இடத்தில் வசித்து வந்தார். பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து ஆட்சி செய்தார். குருவுடைய பார்வை விரை குருவாக வலம் வந்தவர் தனது சொந்த வீட்டிலே அமர்ந்திருப்பது புதிய வாகனம் வாங்குறதுக்கும் சொத்து வாங்குறதுக்கும் யோகம் உண்டாக இருக்குதுங்க ஒருவருக்கு. அது மட்டுமின்றி உங்களுடைய வீட்டிற்கு சில சுப செலவுகள், வேலைகள் இதெல்லாம் நடக்க இருக்குதுங்க. ஒரு செயல்பாடு ஏற்பட இருக்குதுங்க. இதன் காரணமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் அனுபவிக்க போறீங்க இந்த காலகட்டம். உங்கள் ஜாதகத்தின் ஐந்தாவது வீடு என்பது ஐந்தாம் வீட்டில் கேது கிரகம் இருப்பதால் நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதில் சிரமம் ஏற்பட இருக்குதுங்க. உங்கள் உறவுடைய கண்ணியத்தை கொடு கெடுக்கும் என்பதால் உங்கள் உறவுக்கு இடையான தவறான புரிதல் வர இருக்குதுங்க. கொஞ்சம் எச்சரிக்கை தேவைப்படும். உங்கள் காதலியை நீங்கள் நேசித்தால் நீங்கள் அவர்களை நம்ப வேண்டும். உங்கள் உறவில் எவ்விதமான தவறான புரிதலையும் தவிர்க்க இருக்கு காலகட்டம். ஏனெனில் அது உறவில் உள்ள கண்ணியத்தை கெடுக்க இருக்குதுங்க. இந்த மாதம் முழுவதும் ஏழாவது வீடு கலஸ்திர காரகன், திருமணம் சார்ந்து பார்க்க வேண்டிய கிரகம், ஏழாவது வீட்டில் குரு மற்றும் செவ்வாய் இணைந்த செல்வாக்கு இருக்க இருக்குதுங்க. மற்றும் சனியும் ஏழாவது வீட்டில் பார்வை செலுத்துகிறார். அப்ப இது உறவில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் அல்லது கொந்தளிப்பை ஏற்படுத்துங்க. என்ன ஏனென்றால் குருவோட சேர்ந்த செவ்வாவும் சுக்கிரனோட சேர்ந்த செவ்வாவும் குடும்பத்தில் நிம்மதியை கெடுக்கும். அப்ப உறவில் போதுமான நேரம் கொடுக்கப்பட வேண்டும். ஒருவருக்கொருவர் தேவைகளை புரிந்து கொள்ள வேண்டும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்தும் விதமாக இம்மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய மூன்றாவது வீடு என்பது சூரியன் இருந்து இருப்பதால், அதாவது மூன்றாவது வீட்டில் சூரியன் இருப்பதால் அரசாங்க துறையில் லாபம் அதிகரிக்கும். மற்றும் பதினொன்றாம் வீட்டில் ராகு இருப்பதால் ஒட்டுமொத்த வருமானத்தையும் அதிகரிக்க இருக்குதுங்க. அப்ப அதாவது பொருத்தமான பணமும் கிடைக்கும். பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சக்கர சனி செலவிலை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுவார். வக்கர சனியோடைய பார்வை. அப்போ உங்களுடைய வருமானம் என்பது சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். இல்லையெனில் ஜாதகர் ரொம்ப அவதிப்படக்கூடிய நிதி நிலைமையெல்லாம் சீரழியும்.
அப்போ அவர் தங்களுடைய பணத்தை ஆடம்பர பொருட்கள், வீடு அலங்காரம் மற்றும் தொடர்புடைய வீட்டு தேவைகளுக்கு செலவிடுவார்கள். இதெல்லாம் குறைத்து கொண்டால் வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாக இருக்குது. உங்கள் ராசி அதிபதி, அதாவது ரிஷப ராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நான்காம் வீட்டில் தங்கி சனியுடைய பார்வை இருப்பதால் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் சந்தித்து நேரத்தை செலவிட வேண்டியிருக்கிறது. ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி முதல் சூரியனுடைய சுக்கிரன் இருப்பதால் உங்கள் உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்பட இருக்குதுங்க. இது போன்ற சூழ்நிலைகளில் ராசி ராசி அதிபதி சுக்கிரனுடைய சேர்ந்த சனி மற்றும் சூரியனுடைய செல்வாக்கின் கீழ் வரக்கூட இருக்குதுங்க. செவ்வாயுடைய தாக்கத்தால் பாதிக்கப்படலாம், பாதிப்பு உள்ளாக இருக்குதுங்க. அப்ப ரிஷபராசியை பொறுத்தவரையில் முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவும் சீரு சிறப்பாகவும் இருக்க போதுங்க. ஆகஸ்ட் மாதம் முதல் பகுதியை ரொம்ப தெளிவாக இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் பகுதி என்பது ஆடி மாதத்தினுடைய இறுதி பகுதியாக இருக்க உள்ளதுங்க. ரொம்ப கவனம் தேவை. ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி ஐந்தாம் தேதி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்ப உங்களுடைய அதாவது ரிஷப ராசி கார்த்திகை பொறுத்த வரைக்கும் நிதி நிலையில் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கிங்க. உங்க கூடவே இருந்து சுரண்டவங்க பார்த்து வச்சுக்கிங்க. ரிஷப ராசியில் ரோஹிணி நட்சத்திரம் எப்போதும் கலகலப்பும் முகத்தில் புன்னகை குறையாமல் இருக்கக்கூடிய அன்பார்ந்த ரிஷப ராசியில் ரோஹிணி நட்சத்திர அன்பர்களே, இந்த காலகட்டம் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்லதாக இருந்தால் கூட தாயார் வழி தாய் வழி பிரச்சனை கொஞ்சம் கொடுக்க தெரியிருக்கு. சந்திரனுடைய பார்வை உங்கள் அதாவது சந்திரனுடைய பார்வை தப்பான விதத்தில் இருக்குங்க. பார்வை என்பது எட்டாம் இடத்துல அஷ்டமத்துல போய் மறைய இருக்கிறார். நான்காம் இடமான தாயார் வீடு அங்க மறைஞ்சு உட்கார்ந்திருக்கால பிரச்சனை எழும். அடுத்தது ரிஷப ராசியில் ரோஹிணி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிதி நிலைமை, நீங்க செய்ய செஞ்சிருக்கக்கூடிய தொழில்கள், வண்டி வாகனம் போறவங்களுக்கு புதுசாக போடலாம், தொழில் வைக்கிறவங்க தொழில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி காலகட்டம் உங்களுக்கு இப்போ இருக்குது. அடுத்த ரிஷப ராசியில் மிருகசீரிஷம், எதிலையும் கோபத்துடன் இருக்கக்கூடியவர்கள், எதிலையும் சற்று டக்குன்னு கோபப்படக்கூடியவர்கள், இந்த காலகட்டம் எல்லாம் குறைந்து மன வாழ்க்கை தேடி மன நிம்மதியை தேடி எடுக்க போறீங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய முடிவு உச்ச உன்னதமாக இருக்க போதுங்க. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா நேர்களே, ரிஷபராசிக்காரர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் இது வரைக்கும் பொறுமையாக வீடியோ கேட்ட ரொம்ப நன்றிங்க. அடுத்தது ஒரு நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருப்பது உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு உங்களுக்கு உடனே பதில் தரப்படும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இப்போ அடுத்த பரிகாரத்தை பொறுத்தவரையில் ரிஷபராசிக்காரர்களும் அது வரக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களும் வெள்ளிக்கிழமை என்று சுக்கிர பகவானை வழிபட்டு வாருங்கள். எல்லா விதத்திலும் வெள்ளிக்கிழமை என்று சுக்கிர பகவானை வழிபடவும். ராகு காலத்தில் எம் சிவ விளக்கு போட வேண்டும். இது மூன்று வாரம் செய்து வாருங்கள். எல்லா விதத்திலும் நன்மை தர மாதமாக இம்மாதம் அமையட்டும். உங்களிடம் உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.